தான். ரெண்டு பையன், ஒருத்தன் என்ஜினியர், ஒருத்தன் டாக்டர். என்ஜினியருக்கு உடம்புக்கு வந்தால் டாக்டர்கிட்ட தான் போகணும், டாக்டருக்கு கட்டணம் கட்டணும்னா என்ஜினியர்கிட்ட தான். இவன் வசதி அவன் வசதி இல்லை. தொழில் தான். எந்த தொழில் செய்கிற ஒரு பேங்க்லேயே ஒருத்தர் இருக்கார், அவர் அக்கௌண்ட் செக்ஷன் பார்த்தா அவர் பேர் அக்கௌண்டன்ட்டு, கேஷ் பார்த்தா கேஷியர், ரூமில் உட்காந்துருந்தா மேனேஜர், மாறி வரலாம். அதே மாதிரி படைக்கிறதா இருந்தால் அந்த வேலையை செய்கிற அக்கௌண்டன்ட் பிரம்மா. அதே கடவுள் காப்பாற்றுகிற போது திருமால், தீமைகளை அழித்து சம்ஹாரம் பண்ணுகிற போது sivan. மூணு ஒருத்தரே தான். ஆனால் செய்கிற போது வெவ்வேறு வேலை. ஒரு பெண்ணு அப்பாவுக்கு குழந்தையா இருக்கிற போது மகள், ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போன போது மனைவி, ஒரு குழந்தை பிறந்துட்டா அம்மா, பேட்டி பிறந்துட்டா பாட்டி, பக்கத்து வீட்டுக்காரி வம்புக்காரி. ஒரே ஆள் தான். ஆனால் பேர் எத்தனை? வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது, அம்மாவுக்கு ஆசை, ஆசையாக அந்த குழந்தைய தங்கம் கூப்பிடுறா. அப்பா பாட்டி.